பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
சீராரும் வதனமென திகழ் பரந்த கண்டமிதில் வெக்கணமும் மதிசிறந்த திராவிட திருநாடும்.
பிள்ளைக்கு சோறு கொடுத்த கர்ம வீரர் காமராஜர் பெயராலே வீரமும்.
இந்த நிகழ்ச்சியானது பெருந்தலைவர் மக்கள் கட்சி பொறுத்தவரை பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தலைமையோ இல்லை என்றால் வேற யாருமே ஏற்பாடு செய்தது. உண்மையிலே இந்த அதாவது இந்த நிகழ்ச்சியுடைய பிரைட் செயல் என்று சொல்ல வேண்டுமானால் அருமை தம்பி மாரிமுத்து அவர்கள் தான் சொல்ல வேண்டும். அவர்களுடைய எண்ணம் தான். அதாவது திடீரென்று இது போன்ற அண்ணாச்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களோடு கிட்டத்தட்ட நீங்க முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த சமுதாயத்துக்காக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சமுதாய பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பயணிக்க மட்டுமல்ல, இந்த சமுதாய பிரச்சனைகள், சமுதாய வளர்ச்சி, சமுதாய போராட்டங்கள் அத்தனையும் நீங்கள் உங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற, உங்களோடு பாடுபட்டவர்களை நீங்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்தால் அவர்களுக்கு மகிழ்வாக இருக்கும் சொன்னால் உண்மையில நான் உடனடியாக ஒத்துக்கொண்டேன். அது உண்மையிலே தம்பிக்கும் அவருடைய சேர்ந்த கோடீஸ்வரன் அவர்களுக்கும் அத்தனை பேருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்கள். ஏன்னா ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலம் இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் வரவே இல்லை. உண்மையில் உண்மையில் நான் ஆச்சரியப்பட்டேன், அதிசயப்பட்டேன். ஏன் சொல்கிறேன் என்றால், நீங்க வந்திருப்பவர் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்முடைய பெரியவர் ஐயா நாடார் அவர்கள் ஒரு வயது ரெண்டு வயது அல்ல, கிட்டத்தட்ட எண்பத்தைந்து வயது எண்பத்தைந்து வயது அவர்களை பற்றி பேசுவதற்கு எண்பத்தைந்து வயதிலும் இன்று வரை பார்த்தீங்கன்னா, அதாவது நம்முடைய சமுதாயத்திற்காக காமராஜருடைய பிறந்த விழாவை ஆகட்டும், இல்லை என்றால் தண்ணீர் பந்தல் கொடுப்பதாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அவர் நான் இருந்தால் தான் நிகழ்ச்சி, நான் இல்லை என்றால் நிகழ்ச்சி இல்லவே இல்லை. அது போன்று அந்த நம்மோடு பத்தி எண்பத்தைந்து ஆண்டு வயதிலும் அதே போன்று. அதே போன்று நம்முடைய அருமை பெரியவர் மோகன் அவர்கள் மோகன் அவர்கள் எடுத்துக்கொண்டீர்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்பொழுதுதான் எனக்கு தெரிந்து ஒரு ஐந்து ஆண்டு காலமாக அவர் நம்மோடு பயணிக்கவில்லை. பயணிக்கவில்லை என்றால் காரணம் எண்பத்தைந்து வயது. அவர் இங்கே பாருங்க, தெரியுதா? உங்களுக்கு தான் பேச என்ன பாருங்க, கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து வயதாயிட்ட காரணத்தால் ஒரு ஆறாயிரம் ஆண்டுகளாக பணி பயணிக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் நிச்சயமாக மோகன் அவர்கள் இல்லாதது கிடையவே கிடையாது. இன்னைக்கு கூட வந்து அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வயது மூப்பின் காரணம் அனுப்பவில்லையே ஒழிய இல்ல ஓடி வந்துடுறார். அவருடைய மூச்சு காற்றெல்லாம் எங்க இருக்குன்னா அசோக் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளோடு நெருங்கியவர், உருங்கி உறவாடியவர் இன்று வரை மட்டுமல்ல, அதாவது எப்படியாவது பல அவருடைய வாழ் பகுதிகளிலே பல இடங்களிலே தமிழ்நாடு நாடார் பேரவை கொடி ஏற்றுவதற்கு காரணமாக இருந்தவர். அங்கே அதாவது தமிழ்நாடு நாடார் பேரவையில் கிராம மக்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து பல ஊர்களை கொடியேற்ற மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் போட்டோம். ஏன் புதுவையை பார்த்தீங்கன்னா, புதுவையை பொறுத்தவரை புதுவையில் உள்ள கிராமங்கள் அத்தனை பேரை ஒன்றாக இணைத்து அது ஒரு கூட்டம் போட காரணமாக இருந்தவர் என்றால் நிச்சயம் நம்முடைய அருமை பெரியவர் மோகன் அவர்கள். அவர் இன்று வரை பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தோடு இங்க வந்திருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு இந்த இயக்கத்தோடு அவர் பற்று இருக்கும், பாசம் இருக்கும். உண்மையிலே அவரெல்லாம் நாம் மோடி பயணித்தார் என்று நான் முறையில் அவரால் வாழ்த்து கடமைப்பட்டு பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு அடுத்தபடியாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாத்தியார் ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்று கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வயது நடப்பதே கஷ்டப்படுகிறார்கள். இன்று நடந்த கஷ்டப்படுவது மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் அவர்கள் மிகவும் பின்தங்கி உள்ளார்கள். இன்று அங்கே உள்ள நாடார் கிட்டத்தட்ட அங்கே காரைக்குடியிலே நாடார் நடத்தக்கூடிய சங்கம் நடத்தக்கூடிய பள்ளி இருக்கிறது. அதில் ஒரு ஆண்டு ஈராண்டெல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கரஸ்பாண்டாக இருந்தது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கரஸ்பாண்டாக இருந்த அந்த காரைக்குடி பகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு நாடார் பேரவை நடத்தக்கூடிய நிகழ்வுகள் என்றால் அவர்கள் நான்கு பேர். ஒன்று வாத்தியார் ஜெயச்சந்திரன் அவர்கள், ஆக இரண்டாவது காமராஜ் அவர்கள், மோகன் அவர்கள், மோகன் கரம்சந்த் அவர்கள், மோகன் கரம்சந்த், ரவி, இவர்கள் நான்கு பேர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்கு பேரும் வந்து காரைக்குடி என்றால் இவர் நான்கு பேர் தான். எங்கு சென்றால் வருவார்கள், எங்கெல்லாம் வருவார்கள், தனியாக வரவே மாட்டார்கள். இன்று பார்த்தீங்கன்னா அதாவது அண்ணா மோகன் கரம்சந்த் அவர்கள் காலமாகிவிட்டார். அதே போன்று காமராஜர் அவர்களும் காலமாகிவிட்டார். என்று தவிர்க்க முடியாத காரணத்தால் ரவி அவர்கள் வருவது. என்று ஜெயச்சந்திர வாதியாரை பொறுத்தளவில் அவர்களுடைய என்னால் முடியாத சூழ்நிலை என்ற பொழுது அவர்தான் கையில் இவருக்கு இரண்டாயிரம் பணத்தை எழுதி போய் ஆக வேண்டும். அண்ணாச்சியோட பல ஆண்டுகால நீங்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றி இருக்கிறீர்கள், நீங்கள் இல்லாத நல்லா இருக்காது அனுப்பி வைத்திருக்கார். உண்மையிலே அவர்களெல்லாம் இதில் வந்திருக்கிறார்கள். அது நமக்கு பெருமை, சமுதாயத்திற்கு குறிப்பாக நான் உண்மையிலே அதெல்லாம் நீங்க நெஞ்சோ நெஞ்ச ஆழத்திலிருந்து அவரை நான் பாராட்ட நான் கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு அடுத்தபடியாக இங்கே வரவில்லை வெள்ளைச்சாமியார் அவர்கள், இருந்தாலும் அவர் பேசினார்கள். அதாவது காஞ்சிபுரம் ஆகிய நாடார் ஐக்கிய சங்கத்தின் தலைவராக பல ஆண்டு காலம் இருந்தவர் இருந்தவர் என்பதை விட கிட்டத்தட்ட அவர் ஒரு போராளி என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் காஞ்சி மாவட்டத்தை பொறுத்தளவு, காஞ்சி கம்தா பகுதிகளை பொறுத்தளவில், அதாவது சின்ன சின்ன மளிகை கடை அதாவது வைத்திருப்பார்கள் பல கிராமங்களிலே. பல கிராமங்களிலே அவர் வைத்திருக்கும் பொழுது அங்கே ரவுடிகளால் பிரச்சனை வரும், மாற்று ஜாதிக்காரா வரும், எவ்வாறு ஊர் விட்டு விட்டு நாட்டானே என்பார்கள், அரசியலால் பிரச்சனை வரும். அப்பொழுதெல்லாம் யாரை தேடுவார்கள் என்றால் வெள்ளைச்சாமியார் அவர்களை தான் தேடுவார்கள். வெள்ளைச்சாமி உடனடியாக போவார். பத்து பேர் இருபது பேர் சங்கத்தில் ஆட்களை கூட்டிக் கொண்டு அவர் போலீஸ் ஸ்டேஷன் செல்ல வேண்டுமா, எஸ்பியை பார்க்கணுமா, கலெக்டரை பார்க்கணுமா, நிற்பார். நிற்பது மட்டுமல்ல, அவரை அதாவது ஒரு முறை பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு ஊர்வலத்திற்கு இல்லை கூட்டத்திற்கு ஞாபகம் இல்லை. அப்பொழுது அவரை நான் சொன்னேன், நீங்கள் வர வேண்டும். அதே போன்று நம்முடைய அந்த பகுதியில் அத்தனை சங்கம் வர வேண்டும். அப்ப சொன்னார், நீங்க வாங்கடா சொன்னார். ஒவ்வொரு சங்கமாக ஒவ்வொரு சங்கமாக சென்றோம். செல்லும் பொழுது ஒரு சில கடைகள் பார்த்தா, எங்கடா பாப்பேன், அப்பா கொண்டு வந்து போயிருக்காரு. என்னடா கேவலம் கல்லா வெட்பார். அதுல ஐநூறு ரூபாய் கப்பாட்டு சொல்றாரே, நான் முந்நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டேன், இருநூறு ரூபாய் போட்டிருக்கிறேன், டொனேஷன் எழுதி சொல்றேன். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து எல்லோரும் அவ்வளவு மரியாதை கொடுத்தார்கள். அந்த மாதிரி அவர் சொன்னார்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காமராஜருடைய அக்டோபர் இரண்டு நினைவு நாளை நாம் கொண்டாடுவோம். அதாவது ஏன் கொண்டாடுவோம் என்றால், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக காமராஜருடைய பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும். அப்பொழுது காமராஜர் நினைவிடமானது யாரும் செல்வதில்லை, யாரும் செல்வதில்லை என கிட்டத்தட்ட பாழடைந்த இடமாக இருந்தது. அங்கே ஒவ்வொருவர் தொங்கிக் கொண்டிருந்த காதலர்கள் சங்கமிக்கும் இடமாக இருந்தது. அதை பார்த்துவிட்டு நம்முடைய தலைவருக்கு இப்படி ஒரு நிலையா என்பதை உணர்ந்து நாம், அதாவது இவர் இந்திய தேசிய தலைவர், இந்த நாட்டிற்காக வாழ்நாட்டை விடுதலைக்காக இவருடைய இடம் இவ்வாறு இருக்கிறது என்ற காரணத்தினால அதை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் சென்னையில் உள்ள அத்தனை சங்கங்கள், செங்கல்பட்டு சங்கம் மற்றும் காஞ்சி சங்கங்கள் சந்தித்து நம்முடைய முப்பாட்டம் அவருடைய இடத்திற்கு நாம் செல்லவில்லை என்றால் யார் செல்வார்கள், வாருங்கள் வாருங்கள் என்று நான் தான் நேரில் செல்வேன். அப்பொழுது அழைத்து வந்துதான் அப்பொழுது பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கிட்ட பத்தாயிரம் பேர் திரும்பி சென்றோம். இன்று அத்தனை தலைவர் வர காரணம் என்றால் அந்த நிகழ்வு. அப்பொழுது வெள்ளைச்சாமியார் வருகிறார், குறைந்தது பத்து வண்டி கூட்டிட்டு வருவார். பத்து வண்டி பத்து வண்டி கூட்டிட்டு வந்த ஆண் பெண்கள் எல்லோரும் வருவார்கள் வருவார்கள். அவர்களுக்கு நாங்கள் உணவு ஏற்பாடு செய்வோம். அவர்கள் அங்கு சென்று மரியாதை செலுத்துவார்கள். மேலே சுற்றி சென்று வருவார்கள். அந்த அளவுக்கு அவர் அந்த காஞ்சி மாவட்டத்திலே ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறார். மண்டபத்தை பொறுத்தவரை அவருடைய முழு முயற்சி, முழு முயற்சி மட்டுமல்ல, ஒரு காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா அந்த சங்கமானது மூடப்பட்டது. அது உரிமை. அப்பொழுதும் நம்முடைய உதவியை பெற்று அதை திறந்தார் வெளிச்சாமி அவர்கள். உண்மையிலே அவர் வரவில்லை, இருந்தாலும் அவர் வந்திருந்தால் மிகவும் நலமாக இருக்கும். அவருக்காகவும் நாம் எல்லோரும் அவருக்காக பெரிய கரத்தட்டை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வந்து அடுத்ததாக நம்முடைய அற்புதம் வாத்தியார் அவர்கள் மிகவும் அமைதியானவர், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். அற்புதம் வாத்தியாரை பொறுத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமைதியானவராக இருந்தாலும் நம்முடைய பேரவை நிகழ்ச்சிகள் அதுபோல தொடர்ச்சியாக நம்முடைய இன்றைய நம்முடைய பிரதான மக்கள் கட்சி இவைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தவறாது வந்துடுவார். அதாவது தனி ஒருவராக வருவார், தனி ஒருவராக எங்கிருந்தாலும் வருவார். அவர்களெல்லாம் எங்க வருகிறார்கள் என்றால், அதாவது சமுதாயத்தின் உள்ள பற்று, காமராஜர் பற்று, அதற்கு மேலாக நம்ம மேல உள்ள அன்பின் காரணமாக வருகிறார். உண்மையிலே நம்முடைய அற்புதம் வாத்தியார் அவர்களை நாம் நெஞ்சால் நான் வருக அவர்களுடைய இங்கே வந்தது நாம் எல்லோருக்கும் மகிழ்வு என்று வந்து அவருக்கு ஒரு பலத்தை கேட்க கொடுங்க. அடுத்ததாக சகோதரி விக்டோரியா அவர்கள். விக்டோரியா அவர்களை பற்றி இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டும் என்றால், சகோதரி விக்டோரியா பொறுத்தவரை கிட்டத்தட்ட அதாவது மேடையில் வந்து மைக்கை கொடுக்க நான் பயப்படுற ஒரு ஆளுன்னா விக்டோரியா. ஏன் தெரியுமா? விக்டோரியா மைக்கை கொடுத்துட்டேன்னா அந்த வீர வீராவேச பேச்சு, ஆடல் பாடல் என்று மேடையிலே ஒரு கலகலக்காக வைத்துள்ளார்கள். எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட பார்த்தா நிச்சயமாக ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக நம்மளோடு பயணித்து வருகிறார். பயணித்து வருவதல்ல, இந்த சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தளவில் தனி ஒரு ஆளாக இந்த கட்சிக்கு இன்று பாதுகாத்து வருகிறார்கள். அதாவது பெண்ணுதான், ஆனால் பயம் என்று கிடையவே கிடையாது. எத்தனை ராத்திரி பன்னெண்டு மணியானாலும் எங்க அழைக்கிற இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய ஒரு சகோதரி. உண்மையே அவரும் நம்மோடு போய் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்தையை நான் அவருக்கு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய செந்தில்குமார் அவர்கள். செந்தில்குமார் அவர்களை சொல்ல வேண்டும் என்றால் விழுப்புரத்தினுடைய கிங் என்று சொல்ல வேண்டும். விழுப்புரத்தை பொறுத்தளவில் இல்லை தமிழ்நாடு நாடார் பேரவையாகட்டும், இல்லை என்றால் பிரதம மக்கள் கட்சியாகட்டும், இன்று நிற்கிறது என்றால் அதற்கு செந்தில்குமார் தான் காரணம். அது எதிர்கட்சியா டிஎம்கே ஆட்சிக்கு வரட்டும், இல்லை என்றால் அண்ணா திராவிட ஆட்சிக்கு வரட்டும், யாரும் செந்தில்குமார் கொடியாது எப்போதும் பறந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வீரா வீரன் நம்முடைய செந்தில்குமார் அவர்கள். ஆனால் அதே சமயத்தில் அவர்கள் பொறுத்தவரை எப்படி இருந்தால் எது எப்படி போனாலும் அண்ணாச்சி சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஏன்னா காரணம் அவருக்கும் நாம் பக்கபலமா அந்த காலத்தில் இருந்த காரணத்தினாலே இது நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அருமை தம்பி செந்தில்குமார் இந்த விருது வாங்க நாம் உண்மையிலே நாம் எல்லோரும் மனமகிழ்ச்சி கொள்கிறோம். செந்தில்குமார் அவர்களே நாம் வாழ்த்துவோம். அடுத்ததாக மின்சி அவர்கள். மின்சி எனக்கு தெரிஞ்சு அவருடைய திருமணத்திற்கு முன்பாகவே எனக்கு தெரிஞ்சு அநேகமா கிட்டத்தட்ட இருபது வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபது வயசு, அதுக்கப்புறம் திருமணமாகி இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகளாகி இன்னைக்கு இந்த கூடயே நம்ம கூடயே ஒரு பங்கு. எல்லாத்துக்கும் மேலாக அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அதாவது நாடார்களின் வெறியர், நாடார் வெறியர். ஏன் வெறியர் என்று சொல்கிறார் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு தாடி வளர்த்துருக்க தெரியுமா? செல்வி நாடார் அவர் கேள்விப்பட்ட கேள்விப்பட்டிருக்கீங்களா? செல்வி நாடா எப்பவுமே தாடி வளர்த்திருப்பாரு. அதனால அவரை போலவே இருக்கணுங்கிற காரணத்துக்காக தாடி வளர்த்திருக்காரு. இன்னும் ஒரு காரணம், அவர் இப்போ பெருந்தலைவர் மக்கள் கட்சியில தமிழ்நாடு நாடார் பேரவையா இருக்காரு. ஏன் அவர் விலகிறார் தெரியுமா? ஒரு நாங்கள் வந்து பெரிய கலைஞர் கருணாநிதி அவரை பார்த்து விட்டு வெளியே வருகிறோம். வந்தவுடனே இவர் இருந்துகிட்டு இருந்தான். அப்பொழுது நான் சொன்னது, அவருடைய மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர், மாற்றி கட்ட மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவரை நாம் சேர்க்க வேண்டும். இது தமிழ்நாடு நாடார் பேரவை அல்ல, இது வந்து பெருந்தலைவர் மக்கள் கட்சிக்கு எல்லோரும் இருக்க வேண்டும் என்று சொன்னவுடன், நீங்க எங்க வேணா வச்சுக்கிறீங்க, எங்க மாவட்டத்தை நாங்கள் நாடார் தான் சேர்ப்போம், நாடார் தவிர யாரையும் உள்ள விட மாட்டோம், நாடார் கட்சி தான் இது, நாடார் கட்சி எவ்வளவு சொல்லிட்டு அன்று கட்சியை விட்டு வெளியே போனா என்னை விட்டு வெளியே போகவில்லை. அங்கேதான் என்னை விட்டு அவர் வெளியே போய் தமிழ்நாடு நாடார் பேரவை இன்னும் இருக்கிறார், இல்லையா? இன்னும் இருக்கிறார். எந்த அளவுக்கு இன்னும் கேட்டால் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி மிகப்பெரிய ஏதாவது பொதுக்குழு செயற்குழு நடத்துகிறார். அந்த அளவுக்கு நம்ம மேல் பாசம் கொண்ட அருமை தம்பி அவர்கள் இந்த விருது பெறற்கு நான் மனமார என்னுடைய வாழ்த்துக்களை தெரிய கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு பெரிய சுப்பிரமணியம் அவர்கள், அவர்கள் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த, அவர் ஈரோட்டுக்காரர். இன்று பெரியவரை பொறுத்தளவில் நம்முடைய இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பெருந்தலைவர் கட்சி ஆரம்பிக்கப்படும் நம்மோடு வந்தார். வந்தார் என்பதை விட வந்தவரை ஒரு கேள்வி கேட்டார். என்னன்னா, ஏங்க நாங்க வர்றோம், இன்னைக்கு ஈரோடு எங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறீங்க, நாளைக்கு நீங்க ஜெயிச்சிருவீங்க, நாளைக்கு நீங்க மந்திரி ஆயிடுவீங்க, மந்திரி நாங்க எங்கெல்லாம் வச்சுக்கிறாங்க, அன்னைக்கு எங்களை உதவி விட மாட்டேங்கிறீங்க. அன்னைக்கு கேட்டார் கேள்வி. அன்னையிலிருந்து மோடி இருக்கிற பெரிய சுப்பிரமணியருக்கு என்ன மனமார்ந்த நான் வார்த்தைகளை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு நம்முடைய கே கே சாமி அவர்கள், அவர் புதுவை மாநில தமிழ்நாடு நாடார் பேரவையுடைய புதுவை சாமி யாரு பார்த்தீங்கன்னா முத்துக்குமார். முத்துக்குமார் மாமா இல்லையா? முத்துக்குமார் இறந்தார் சீக்குளிச்சார் இலங்கை தமிழர்களுக்கா முத்துக்குமார் இறந்தார் பார்த்தீங்கன்னா அவருடைய மாமா அவர். அந்த அளவுக்கு இருக்கா? அந்த அதாவது அந்த அளவுக்கு இருக்கு. இவர் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக இருக்கிறார். இதை தமிழ்நாடு நாடார் பேரவை பொறுத்தவரை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது எது தெரியுமா அவருடைய எண்ணம்? சங்கங்களை போல் இல்லையா நாடார் மகாஜனத்துவ தட்சிண நாங்கள் வந்து திருமண மண்டபம் கட்டுவதில்லை.
அதே போல நாங்கள் கல்லூரி அமைப்பதில்லை, பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிப்பதில்லை. நம்மளால் நாடார் சமுதாய மக்கள் எங்கெங்கே இருக்கிறார்கள்? நாடார் சமுதாயம் என்றால் அவர்களை பொறுத்தவரை அவர்கள் பிராமணியாக இருந்தால் சரி, நாடாக இருந்தால், சாணாராக இருந்தால், மூப்பராக இருந்தால், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் இடையூறுகள் தமிழகம் முழுவதும் எங்கு நடந்தால் அவர்கள் பாதுகாப்பு அரணாக ஒரு போர் வானாக இருப்பது ஆரம்பிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாடு நாடார் பேரவை பொறுத்தவரை ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பட்டங்களில் அதிகார வர்க்கத்தில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு நாம் சந்தித்த பிரச்சனைகள் நிறைய, அதாவது சொல்ல வேண்டும் என்றால் முதல் முதலாக மெர்கண்டைல் வங்கிக்காக போராட்டம், அதற்கு பனை தொழிலாளர்களுக்காக போராட்டம், அதில் சிபிஎஸ்சி பாட புத்தகம் என்று பல சொல்றார். அதெல்லாம் இருந்தாலும் அன்றை ஆனால் இன்று தமிழ்நாடு நாடார் பேரவைக்கு ஒரே ஒரு சென்ட் இடம் கூட நாங்கள் இதை வாங்கவில்லை, வாங்க விரும்பவில்லை. அதை நாம் அதை நாங்கள் தொடர்ச்சி. ஆனால் இந்த புதுவை மாநிலத்திலே தமிழ்நாடு நாடார் வரைக்கும் ஒரு சொத்தை வாங்கியிருக்கார் அருமை சகோதரர் திரு நம்முடைய சாமி அவர்கள். அது மாதிரி இயக்கத்தை கொண்டவர்கள் அவர்கள். ஆனால் இவர்களெல்லாம் இந்த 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 விருது வழங்குவது அவர்களுக்கு பெருமையா இல்லையே, எனக்கு உண்மையிலே அவர்களையெல்லாம் நான் இன்று எந்த அருமையான சந்தர்ப்பத்தில் அவர் வார்த்தை ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த எனது அருமை தம்பி மாரிமுத்து அவர்களுக்கு தான் மீண்டும் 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 நான் நன்றி சொல்றேன். யாருக்கும் தோன்றாத ஆனால் விருதுக்கு அத்தனை பேருக்கு, காமராஜர் பற்றியும் மீதி இருக்க அத்தனை பேரை பற்றியும் வந்த சிறு பிள்ளைகள் அழகாக பேசிவிட்டார்கள். ஆகையால் விருது நிகழ்ச்சி தொடங்குகிறது. ஆனால் விருது கலைந்து என்கிற காரணத்தினால் வாழ்த்தரை வழங்கிவிட்டு உடனடியாக விருது நிகழ்ச்சி தொடரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.